ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். கன்ஃபெஷன் ஆஃப் சோல்மேட். உங்களோட சோல்மேட் என்ன கன்ஃபெஷன் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன், உங்களோட சோல்மேட் நினைக்கிற மனசில் நினைக்கிற விஷயங்கள் என்ன, அவங்க என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க, அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன, current thoughts and feelings towards you என்ன அப்படிங்கிறதான் இந்த ரீடிங் மூலியமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கார்டு நமக்கு ஸ்லீப்லெஸ் வந்தது. அடுத்து ரெண்டாவது கார்டு பார்த்தோம்னா டிவைன் கைடன்ஸ் வந்திருக்கு. அடுத்து மூணாவது கார்டு என்ன அப்படின்னு பார்க்கலாம். மூணாவது கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாரி சாரின்னு வந்திருக்கு. அடுத்து ஃபோர்த் கார்டு ஃபோர்த் கார்டு என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். ஃபோர்த்து கார்டு I miss யூன்னு வந்திருக்கு. ஃபிஃப்த்து கார்டு இல்யூஷன் அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, இந்த கார்ட்ஸ் எல்லாமே வந்து sleepless, divine guidance, sorry, I miss you, illusion, இந்த அஞ்சு கார்டுமே கண்டிப்பாக நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, அதனால் உங்கள் பர்சன் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான கார்ட்ஸாக தான் வந்திருக்கு. ஸோ என்ன மெசேஜ் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இப்போ பார்ப்போம். ஓகே, இந்த மெசேஜஸ் எல்லாமே வந்து ஒரு நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு மெசேஜ் அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. உங்கள் பர்சன் உங்களால் நைட் டைமில் தூங்க தூங்க முடியாமல், உங்கள் நினைவுகளால் தூங்க முடியாமல் தவிச்சிட்ருக்காங்க. உங்கள் நினைவுகள் அவங்கள வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. ஸோ உங்கள் பர்சன், நீங்கள் இப்போ தற்காலிகமாக பிரிஞ்சு இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ஒரு பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பர்சன் வந்து தூங்கவே இல்லை தான் நினச்சிட்டு இருக்காங்க. உங்களோட நினைவுகளால் ஏங்கிட்டு இருக்காங்க. உங்களை பற்றின நினைவுகள் அவங்கள தூங்க விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. எல் உங்களை எதுக்காக சந்தித்தோம் அப்படின்னு நினச்சி நினச்சி அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத யோசிச்சுட்ருக்காங்க. அதே மாதிரி உங்களை அவங்க இழக்க விரும்பலை. உங்களோட நினைவுகள் அவங்கள தூங்க விடாமல் இரவு நேரம் முழுக்க ராத்திரியெல்லாம் உங்கள் நினைவுகள்லையே வச்சுருக்கு. உங்கள் நினைவுகளால் அவங்களால தூங்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து card divine guidance. Divine guidance card சொல்கிறது என்ன அப்படின்னா, I am I am amazed that how the universe brought us together. Everything keeps falling into place for us. There are divine forces that for guiding us to union. Divine is working behind the scenes of scenes for us. If you look back at our journey, you will see it. Okay, இப்போ நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா க இந்த டிவைன் தான் வந்து நம்மளை கைட் பண்ணிகிட்ருக்கு. இந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளை திரும்பவும் ஒன்று சேர்க்கறதுக்காக ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. பிஹைண்ட் the screen வந்து யூனிவர்ஸ் நம்மளோட யூனியனுக்காக ஏதோ வேலை பார்த்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த பாதையை நீ பார்க்கும்போது உனக்கு அதெல்லாம் புரியும், நீயே புரிஞ்சுப்ப. நம்ம கடந்து வந்த பாதையை பற்றி நீ யோசிச்சேன்னா அதை நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக யூனியன் நம்மளை வந்து ஒன்று சேர்த்து வைக்கும் அப்படிங்கிற தாட்டில் இருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கார்டு பார்த்தீங்கன்னா சாரி.
I am sorry for the pain I have caused you. I am sorry I was not there when you needed me the most. I wanted to be there to comfort you, but I was afraid of letting you down. Okay, நான் வந்து உனக்கு கொடுத்த வலிகளுக்கெல்லாம், என்னால் உனக்கு ஏற்பட்ட வலிகளுக்கெல்லாம் சாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் பர்சன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையால், ஏதோ அவங்க பண்ணின அவங்க செய்த ஒரு தவறால் நீங்கள் இப்போ அவரை பிரிஞ்சிருக்கீங்க. ஸோ வந்து அதனால் தூங்காமல் இருக்காங்க. எப்படியாவது இந்த யூனிவர்ஸ் நம்மளை ஒன்று சேர்த்து வச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்காங்க. அதே மாதிரி தான் செய்த தவறுகள் எல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. நீ எப்போ நான் உன் கூட இருக்கணும்னு நினச்சியோ அப்போ நான் உன் கூட இல்லை, நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன் அதுக்காக அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதே மாதிரி உங்களை வந்துட்டு இழந்துருவோமோ அப்படின்னு பயப்படுறாங்க. I was afraid of letting you down. அவங்க ரொம்ப நிறைய விஷயத்துக்கு வந்து உங்களை இழந்துருவோமோன்ற பயம், தான் பண்ணின தவறை நினச்சி வருத்தப்படுறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு பயமும் வருத்தமும் அவங்களுக்குள்ள வந்துருச்சு. ஓகேங்களா? அடுத்து I miss யூன்னு சொல்லியிருக்காங்க. Your eyes, your smile, your voice, your your scent, your touch, I missing everything. ஆமாம், உங்களை பற்றி எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன். உன்னோட கண்களை மிஸ் பண்ணுறேன், உன்னோட சிரிப்பு, உன்னோட வாய்ஸ், உன்னோட சென்ட் எல்லாத்தையுமே, உன்னோட ஸ்மெல் எல்லாத்தையுமே நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீ என்னை தொடுறதை கூட அந்த அந்த என் உன்னோட டச் கூட நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. Remember how we have connected physically over our lifetimes to together. நம்ம ஒன்றா இருந்த வரைக்கும் எப்படிலாம் நம்மளோட நம்ம எவ்வளோ கனெக்டடாக இருந்தோம், ஃபிசிக்கலி எவ்வளோ கனெக்டடாக இருந்தோம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. My love for you is boundless and unconditional. என்னுடைய உனக்கான என்னுடைய காதல் வந்து எல்லையற்றது, அன்கண்டிஷனல் லவ். அதே மாதிரி எந்த ஒரு வரம்பும் இல்லாத ஒரு காதல், எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத, எந்த ஒரு அளவும் இல்லாத ஒரு காதல், அளவற்ற அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்கிறாங்க. I miss you being next to me அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என் பக்கத்தில் இல் இல்லை அப்படின்னு இல்லை இல்லாதது இல்லாததை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. Whenever wherever I go I search for you everywhere. நான் எங்கே போனாலும் உன்னை பற்றி மட்டும்தான், உன்னை தான் தேடுறேன், உன்னை பற்றின நினைவுகள் மட்டும்தான் இருக்குது, உன்னை தான் நான் போகிற இடத்துலலாம் தேடி தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து illusion. Remember that separation is an illusion, we are always together. இந்த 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 பிரிவுங்கிறது வந்து ஒரு இல்யூஷன் தான், ஒரு மாயை தான். நம்ம எப்போவுமே ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒன்றா தான் இருப்போம்னு சொல்கிறாங்க. We are drawn together by faith. நம்ம வந்து ட்ரஸ்ட் your intuition, உன்னோட உள்ளுணர்வை நம்பு. I'm working hard behind the scenes to heal and reach out to you soon. உன்னை உன்னை சீக்கிரமாகவே வந்து பார்க்கணும், உன்னோட வழி சீக்கிரமாகவே உன்னை வந்து மீட் பண்ணணும், சீக்கிரமாக உன்னை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்பவே பிஹைண்ட் the screen வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பிஹைண்ட் the scenes வந்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். வந்து ஹீ உன்னை வந்து நான் உனக்கு ஏற் என்னால் ஏற்பட்ட வலிகளை எல்லாம் நான் தான் உனக்கு மருந்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்டே ஸ்ட்ராங் ஃபார் மீ, எனக்காக நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. I am coming back home, நான் திரும்பவும் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து டிப்பிக்கல் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. உங்கள் பர்சன் நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு எமோஷ்னலி ஃபிசிக்கலி கனெக்டடாக இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். உங்கள் பர்சன் உங்களை பிரிஞ்சதுலேருந்து தூங்காமல் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ் நம்மளை சேர்த்து வச்சிருங்கிற நம்பிக்கையோடு இருக்காங்க. தான் பண்ண தவறுகளுக்காக அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதே நேரம் உங்களை இழந்துருவோமோங்கிற பயமும் இருக்கும் உங்கள் பர்சன் கிட்ட. உங்கள் பர்சன் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. உங்களோட கண்கள், சிரிப்பு எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எங்கே போனாலும் அவங்களோட கண்கள் வந்து உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கு. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தற்காலிக பிரிவு வந்து ஒரு மாயை தான். இது வந்து ஒரு மாயை. இந்த பிரிவு வந்து ஒரு மாயை தான். நம்ம வந்து ஒன்றா இருக்கிறதுக்காக தான் பிறந்தவங்க. நான் சீக்கிரமாகவே உன்னை தேடி வரேன். உன்னோட காயங்களுக்கெல்லாம் நான் தான் மருந்தாக இருப்பேன். சீக்கிரமாகவே நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரீடிங் யாருக்கு ரீசனேட் ஆகுதோ அவங்க எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை தேடி வராங்க அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கோட ஒரு மெசேஜாக இருக்குது. தூங்காமல் இருக்காங்க, நம்பிக்கையோடு இருக்காங்க, சேர்ந்துடலான்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. இந்த பிரிவு தற்காலிகமானது தான் அப்படின்னு உணர்ந்துட்டாங்க. அவங்க உணரும் போதே அவங்க உங்களை நெருங்கி வராங்க அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. இந்த இந்த ரீசன் இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ரிவீல் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.